மனசுக்கு நெருக்கமான படம் என்பதை அந்த நிகழ்வு தொடங்குறதுக்கு முன்னாடி காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய சாதனையாளர்கள், நிறைய திறனாளர்கள் பேசின விதம் அந்த மாதிரி இந்த கதை வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, பார்க்க போகிற உங்களுக்கும் பார்த்த எனக்கும் கூட ரொம்ப நெஞ்சுக்கு நெருக்கமான ஒரு படம். இயக்குனர் நந்தா பெரியசாமியை பற்றி நிறைய பேர் நிறைய சொல்லலாம். ஆனால் அவருடைய எல்லா கதைகளும் கருவில் வந்து உயிர் பெறும்போது எனக்கு அறிமுகம் ஆயிடும். ஒரு வரி இருக்கும், அப்போ சொல்லுவார். அது பத்து வரியாக இருக்கும்போது சொல்லுவார். அப்புறம் அது தவழ்ந்து அப்படி நடக்க போகும்போது சொல்லுவார். அப்புறம் அது வந்து கொஞ்சம் மெச்சூர்ட் ஆனும்போது சொல்லுவார். பூப்பு பெய்தியது பிறகு மன வாழ்க்கைக்கு தெரியும் அதையும் சொல்லுவார். அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு கதையை சொல்லிட்டே இருப்பாரா. எல்லாத்தையுமே ரொம்ப ரசிக்கிறபடி. அவருக்கு நேர காலமா தெரியாது எனக்கு ஃபோன் பண்றதுக்கு மட்டும். நைட்டு பன்னெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி, விடிய காலம் அஞ்சு மணி எல்லாத்துக்கும் ஃபோன் அடிப்பார். ஆனா ஒரு சீன் என்ன உடனே உடனே நம்ம சொல்லுங்க, அசராம கேட்கலாம். ஆனா சொல்லும் போது ஒவ்வொரு முறையும் அப்படியே தத்ரூபமா வந்து ஒரு காட்சியை கொண்டாந்து வெளிப்படுத்தி நம்ம மனக்கண்ணில் ஓட வச்சுக்கிட்டே இருப்பார். அப்படி எத்தனையோ கதைகள் கேட்ட நான் திருமாணிக்கத்தை மட்டும் அவர் சொல்லும் போதெல்லாம் ஏதோ கேட்ட அந்த ஒரு அந்த ஒரு கணத்துல இருந்து ஒரு இதயம் வரும் கணக்க ஆரம்பிச்சிச்சு. அப்ப இதை சரியா பண்ணணும் அப்படின்ட்டு அவர் பட்ட பாடுங்கிறது எனக்கு மட்டும் தெரியும்னு நினைக்கிறேன். காரணம் என்னதான் நடிகர்களிடம் டெக்னீஷியன்ட்டையும் அவர் நிறைய சொல்லியிருந்தாலும் சின்ன சின்ன விஷயம் நிறைய விஷயங்களை அவர் மாத்தி மாத்தி ஒரு ஒரு வார்த்தை மாத்திரம் அதை மறுபடியும் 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 சொல்லி இந்த கதையை செதுக்கிறதுக்காண்டி அவர் எடுத்துக்கொண்ட அந்த களம் என்பது ரொம்ப கடுமையான, ரொம்ப நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் கூட அதை சரியா கொண்டு வரணும்னு அவர் பட்ட பாடு. அதை பத்தி எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. அதில் எனக்கு ரெண்டு விஷயத்த வந்து நான் சொல்ல வேண்டும்னு நினைச்சிருந்தது சொல்லியிருந்தாங்க. ஐயா இறையன்பும் சொல்லியிருந்தாரு, என்னுடைய அன்பு இயக்குனர் அமீரும் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எல்லாருமே வாழ்க்கைனா நேர்மையா தானே வாழணும். ஆனா அந்த நேர்மையை கொண்டாடுற ஒரு காலகட்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டதே பெரிய சோதனையான ஒரு காலகட்டம் இல்லை. மனிதனா உண்மையை தான் பேசணும், நேர்மையா தான் இருக்கணும், அன்பா தான் இருக்கணும், உதவி செய்யணும், கருணை இருக்கணும், அறம் இருக்கணும், இதுதானே வாழ்க்கை. ஆனா அதை வந்து இன்னைக்கு கொண்டாந்து முன்னிறுத்தி அதை ஒரு விழாவா காட்டி அதை திரைப்படமா எடுத்து அதை கொண்டாடுகிற ஒரு சமூகமா இருந்தா ஏதோ ஒரு புதிய விஷயத்தை கண்டுபிடித்தது மாதிரி தொலைந்து போன ஒரு விஷயத்தை மறுபடியும் கொண்டு வந்து இந்த சமூகத்துக்கு முன்பு நிறுத்தி இதை கொண்டாட வேண்டும்ங்கிற ஒரு நிலை சந்தோஷமான நிலை இல்லை, அவலமான நிலை. அப்பனா இந்த பூமியில அறம் செத்து போச்சு, அன்பு செத்து போச்சு, நேர்மை செத்து போச்சு, உண்மை செத்து போச்சு, நல்லவன் வாழவே முடியாதுங்கிற நிலைமை வந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு காலகட்டத்துல இல்லை இதெல்லாம் வாழ்க்கை இல்லை, அறம் என்பது நேர்வழியில் செல்வது என்பதை சொல்லுவதற்கு ஒரு கலைஞன் தான் மீண்டும் இந்த மண்ணில் பிறக்க வேண்டியிருக்கிறது, ஒரு கலைதான் பிறக்க வேண்டியிருக்கிறது. அதை கொண்டாடுகிற ஒரு தருணத்தில் இருக்கும்போது நம் தலைமுறைகளுக்கு இத்தனை காலம் இதைத்தான் சேகரித்து வைத்திருந்தோமா? இன்னைக்கு அடுத்த தலைமுறைகள்கிட்ட போயிட்டு போய் அதை கொண்டு ஒப்படைக்கிற ஒரு சூழலுக்கு நம்ம இருக்கணும்னா இதை அவரவர் பொறுப்போடும் மிகப்பெரிய அந்த கூனி குறுகி இதை ஏன் இவ்வளவு காலம் செய்யாம போயிட்டோம் அப்படிங்கிற ஒரு கால காலகட்டத்துல தான் இந்த படத்தை இந்த குழு உங்க முன்பு கொண்டாந்து வைக்கிறது. எனவே தான் இப்ப சொல்றோம், நிஜமாகவே எல்லாருக்குள்ளேயும் இந்த மாணிக்கம் எங்கேயோ ஒரு இடத்துல எட்டி பார்த்திருப்பான். நாம தான் தலையில தட்டி அவனை சாகடிச்சிருப்போம். எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாணிக்கம் தென்பட்டிருப்பான், அவனை அலட்சியப்படுத்தி தூரமா உதச்சி தள்ளிட்டு வந்திருப்போம். ஆனா இது பார்த்ததுக்கு பிறகு ஆமா இல்ல, இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம தப்பு செஞ்சுட்டோம்ல, சுயம் முளைச்சுக்கிடுச்சுல்ல, பொதுநலங்கிறது என்னன்னு தெரியாதுல நமக்கு, இது அடுத்தவனது இல்ல, இது நம்மளது இல்ல இல்ல, ஏன் அந்த நேரத்துல நினைக்கல இல்ல அப்படின்னு இந்த படம் நிச்சயமாக திரையரங்கை விட்டு வெளியே வரும் பொழுது உங்களை ஒரு கணம் சிந்திக்க வைக்கும். அதுதான் இந்த படத்தின் வெற்றி. அதை வெற்றி பெற செய்யுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
அம்மாவே உங்களை வணங்கி பேசும்போதே அண்ணே ரெண்டு நிமிஷம்னு சொன்னார் ஒருத்தர். அவருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒரு ஒரே ஒரு நிமிடத்தில் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அப்படிலாம் போயிட மாட்டோம். ஏன்னா பாட்டு எழுதியிருக்கேன். எனக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு பாட்டு வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்னொரு பாட்டு வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா ஒரே ஒரு பாட்டு கொடுத்துருக்காரு. வெற்றி கனி வெற்றி கனி வெற்றி கனி வெல்லும் கனி வீரக்கனி சாதனை படைக்கும் கனி சமுத்திரக்கனி. நல்ல கை தட்டுங்க. என்ன குறைஞ்சா போறிய, ஏன் அப்படி இருக்கிய? அஜித் சாரோட திருப்பதியில் நடித்தேன் ஒரு நூறு நாள். ஆனா ஏப்பா அங்கிட்டு என்னப்பா நூறு நாள் நடித்தேன், அலட்டிக்கவே மாட்டார் நடிக்க. திருப்பதி படத்தில் வருவார், சாப்பிட்டு எடுத்துட்டு போயிட்டு வாரு. அவர்கிட்ட இவர்கிட்ட ஒரு ஒரு ஒற்றுமை இருக்குது. அதே மாதிரி தான் டைரக்டர் என்ன சொன்னாலும் கடைநிலை ஊழியனையும் இயக்குனரையும் ஒரே போல் பார்க்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதன் சமுத்திரக்கனி. டைரக்டர் இருந்தால் எனக்கு ஒன்று தான், கடைசி இருக்கணும். நீ வா, உனக்கு என்ன போட்டா போட்டி போட்டி, நீ உனக்கு என்ன, உன் பேர் என்ன படிக்கிற? நான் அதை ரொம்ப ரசித்த இயக்குனரிடம் சொன்னேன். இந்த மேடையில் நிற்கிறதே பெரிய சந்தோஷம். இங்கே பாருங்க, வானத்தை போல வந்து உட்காந்துருக்கு. அங்கிட்டு பார்த்தா பேராசிரியர்னா நந்தனம் காலேஜ் பேராசிரியர், எங்க மாதிரி பேராசிரியர்களே வியக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்னா அண்ணன் ரெண்டு சாமி, ஒரு லிங்குசாமி, அங்க நந்தா பெரிய சாமி, ஹைகோ மன்னன் அண்ணன் லிங்குசாமி. ஒரே வார்த்தையில சொன்னா நந்தாவை வெற்றிகளை விருதுகளை மூடி வைத்தவன் அந்த தாடி வைத்தவன்.
கதாநாயகனை நடிக்காம இயக்குனராகவே இருந்துட்டார் அண்ணன் சரண்ராஜ். சரண் இப்படி ஏதோ சொல்லிக்கிட்டே போகலாம். அன்பு சகோதரி, உங்க நடிப்பை பார்த்தோம். என் தம்பி சிநேகன் பாட்டு எழுதினாவே வெற்றி தான். ஓ ஐயா, உங்களை இப்போ தான் மேடையில் பார்க்குறேன், உங்களுக்கு நன்றி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்தில் நடிப்புக்கு தேசிய விருது நான் நாளைக்குள்ளது இன்னைக்கே சொல்கிறேன். ஒரு சாமியார் மாதிரி ஒரு கவிஞர். நடிப்புக்கு தேசிய விருது அறிவிக்கப்பட்டு விட்டது. ஒளிப்பதிவுக்கு சுகுமாரு நீ நூத்துக்கு நூறு எங்க இருக்காரா, அதுக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது. நடிப்புக்கு நூத்துக்கு நூறு அறிவிக்கப்பட்ட திரை தேசிய விருது. இயக்குனருக்கு ஒரு நாலஞ்சு விருது விரி அறிவிக்கப்பட்டது. விஷால் சந்திரசேகரன் உங்களுக்கு தெரியும், வினாடி நேரம் கூட இல்லாம பிரமாதம். அவருக்கு வீணையா பிறக்க வேண்டிய விஷால் சந்திரசேகரன் பிறந்துட்டான். அவள் அந்த பாட்டை கேட்டா தெரியும். இதுல எல்லாருக்குமே தேசிய விருது. சத்தியமாக தமிழ் கவிஞன் சொல்றேன், நாளைக்கு நீங்க சொல்லுவீங்க, நான் சொன்னா பழிக்கும், நிச்சயமா நடக்கும். ஒரே ஒரு தேசிய விருது சந்தேகமாக இருந்துச்சு. அதுல இந்த பாடலாசி அருமையான பாடு, ஏ ஆர் ரகுமான்கிட்டே பாட்டு எழுதியிருக்காரு. தயாரிப்பாளர்களே சந்தோஷமா நீங்க இருங்க. கோபாலகிருஷ்ணன் தயாரிப்பாளர்களே, பெட்டி பெட்டியா வரப்போகுது, கொட்டு கொட்டும் பணம் கொட்ட போகுது. அங்கிட்டு அங்க பாருங்க, ஒரு ஹீரோ மாதிரி ஒரு ப்ரொடியூசர் ஓரமா சிகப்பு சட்டை போட்டு அஜித்துக்கு அடுத்த தம்பி மாதிரி இருக்காரு. எந்திரிங்கண்ணே, எந்திரிங்கண்ணே, ஒரு வணக்கம் போடுங்கண்ணே. ஆ, அவர் தயாரிப்பாளர், தயாரிப்பாளர் நடிகர் அவரு. ஆமா பாரு எப்படி ரசிக்கிறாங்க பாரு. சில பேர் அப்படியே உட்காந்துருப்பாங்க. அப்புறம் என்னத்தை அப்புறம் சொல்ற, ரசிக்கிறாங்க தாய். அதுதான் கரை சரஸ்வதி. இதுல ஒரே ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு கவிஞர் அருமையா பாட்டு, வானம் தேம்பி அழுது நின்னா பூமி தாங்கி பிடிக்குமே, வண்டின் சிறகு பூக்களுக்கு குடையை விரிக்குமே. ஒரு கவிஞர், வானம் தேம்பி அழுது நின்னா பூமி தாங்கி பிடிக்குமே, வண்டின் சிறகு பூக்களுக்கு குடையை விரிக்குமே, கரங்கள் முழுதும் கரங்கள் முழுதும் பழங்கள் கொடுத்து கரங்கள் முழுதும் பழங்கள் கொடுத்து மரங்கள் கர்ணன் ஆகுதே. அந்த பாட்டுக்கு தேசிய விருது கொடுக்கலன்னா தேசிய விருது தப்புன்னு அர்த்தம். அந்த பாட்டை எழுதிய கவிஞர் இங்கே தான் வந்திருக்காரு, அவர் தான் நான். நன்றி, வணக்கம்.
வந்து மலையாள படங்களை தான் எல்லாரும் நம்ம சவுத் இந்தியாவில் வந்து நம்ம பாராட்டிகிட்டு இருப்போம். ஆனால் இந்த வருஷம் தலை சிறந்த வாழை, லப்பர்பந்து, அந்த மாதிரி பல நல்ல படங்கள் வந்திருக்கு. அந்த வரிசையில் நிச்சயமாக அந்த வரிசையில் the best film அப்படின்னா திருமாணிக்கம். நான் வந்து திருமாணிக்கம் படம் பார்த்துட்டு நான் அன்றைக்கி நைட்டே வந்து நந்தா பரிசாமிகிட்ட பேசினேன், லிங்குசாமிகிட்ட பேசினேன். நான் கொஞ்சம் எர்லியராகவே படம் பார்த்துட்டேன். எனக்கு என்ன எமோஷனோ அதே எமோஷன் கதை கேட்டுட்டு கூட வடிவுக்கரசி அம்மாவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இது நீங்கள் இந்த படம் சோகமான எண்டுன்னு மட்டும் தயவுசெய்து யாரும் நினைக்காதீங்க. இது வந்து ட்ராஜடியான எண்டெல்லாம் அந்த படம் கிடையாது.
இது வந்து இந்த- இந்த இந்த கிளைமாக்ஸை வந்து யாராலையும் விவரிக்க முடியாது. நவரசம்னு ஒன்பது உணர்ச்சிகள் மட்டும்தான் இருக்கு. இதுல பத்தாவது உணர்ச்சி ஒண்ணு. அந்த படம் நம்ம பார்க்குற எல்லாருக்கும் நமக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியாம நம்ம பேசாம சைலண்டா வருவோம். அதான் இந்த படத்தினுடைய வெற்றின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா அந்த படம் பெரிய வெற்றி அடையும். இந்த படத்தினுடைய வெற்றி வந்து நம்ம நந்தா பெரியசாமிக்கு வந்த தயாரிப்பாளர்கள் நம்ம கௌரவப்படுத்தல, தமிழ் சினிமாவை நம்ம கௌரவப்படுத்தணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.